Hello dear Mondies, Insta-வில் கலக்கும் Seeman அண்ணனின் ரீல்ஸ் பார்ட் த்ரீ. இன்னைக்கு நம்ம என்ன எபிசோடு பார்க்க போறோம்னா, அது வேற வாய் வித் சீமான் ப்ரோ. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடியே சொல்லிக்கிறேன், இந்த சேனலும் பொழுதுபோக்குக்காக தான், இதை நீங்களும் பொழுதுபோக்காக தான் எடுத்துக்கணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். இதில் வரும் கதை கிமு கிறிஸ்துவுக்கு முன், கிபி கிறிஸ்துவுக்கு பின் என்று மாறி மாறி வருவதால் உங்களுக்கு தலை சுற்றல் மற்றும் வாந்தி பேதி மயக்கம் உண்டாகலாம்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்னைய.
சில நாட்களுக்கு முன்னாடியோ சில மாதங்களுக்கு முன்னாடியோ ஏன் சில வருடங்களுக்கு முன்னாடியோ நம்ம சீமான் அண்ணன் சொன்னதை இப்ப வேற மாதிரி ஒண்ணு சொல்லிட்டு இருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை பத்தி சொன்னது,
நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த்.
ஆளு ஜெய்ஜாண்டிக்கா கம்பீரமா இருப்பார் வெளியே, உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர். அவர் பழகி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஒன்று சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு.
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தலைப்பு கொடுத்து ஒரு ஒரு செக்ஷனா பிரிச்சிருக்கேன். இந்த எபிசோடுக்கு அதிகப்படியான லைக் வந்தது அப்படின்னா பிளஸ் ஹைப்போட நான் இந்த சீரீஸை கண்டினியூ பண்றதை பத்தி யோசிக்கிறேன். முதல்ல பார்க்க போற தலைப்பு என்னன்னா, கேப்டன் விஜயகாந்த் வர்சஸ் அதிபர் சீமான் சில வருடங்களுக்கு முன்பு.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலு. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த் முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிரணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க, என் ஊர்ல உனக்கு என்ன வேலை?
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே. அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவர். அவர் அவருக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஆளு ஜெய்ஜாண்டிக்கா கம்பீரமா இருப்பார் வெளியே, உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர். அவர் பழகி பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப
விஜயகாந்த் அவர்கள் குழந்தை மனசுடையவர். விஜயகாந்தோடைய மனசு வேற யாருக்குமே வராது. எப்படி ப்ரோ, எப்படி, what bro?
ஒன்று சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு.
ஒரு மனுஷனுடைய பரிமாண வளர்ச்சி இருக்குல்ல, அது ரொம்ப வேகமா இருந்துச்சாம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது வந்து ஸ்லோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா கடந்த பதினோரு பதினாலு வருஷமா பரிணாம வளர்ச்சியே பரிதாபப்பட்டு வழிவிட்டு ஒதுங்கி அண்ணன் நீங்க போங்கண்ணே அப்படின்னு சொல்ற லெவலுக்கு ஒரு சேஞ்சஸ் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி ஒரு உருட்டு இப்படி ஒரு உருட்டு பண்ணா பாவம் அது பொறுக்க முடியாம தான் சீக்கிரமா போயிட்டாரு போல. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனை அடிக்கணும் ஒருத்தனை எதிர்க்கணும் அப்படின்னாலே ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவன் தமிழன் இல்ல.
போர், குறிப்பாக தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான போர். மான தமிழர் நிலத்தை தெலுங்கு என்னடா ஆளுவது? போர். ஏண்டா விஜயகாந்த் கிட்ட நாட்டை கொடுத்துட்டு கையெட்டி நிக்கிறதுக்காடா நாங்க இருக்கிறோம்? அவ்வளவு கேடு கட்ட கேன பயமக்களாடா நாங்க.
இது மேடையில பேசினது. ஆனா அவர் இறக்கும் போது அண்ணன் சீமான் என்ன சொன்னாரு?
அவர் இந்த மண்ணை ஆளாம போயிருக்கலாம், ஆனால் மக்களின் மனதை நிரந்தரமா ஆண்டு கொண்டிருப்பாருங்கிறது தான் உண்மை.
தமிழர்களோட நின்ன ஒருத்தரை தமிழர்களுக்கு எதிரா மாத்தி அவருடைய சோழியை முடிச்சிட்டீங்க. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அந்த வானத்தை போல
அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவரு.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு இன்னொரு ஜன்மம் அப்படின்னு இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு தமிழ்நாட்டு மண்ணுல மட்டும் பிறந்துடக்கூடாது, அவ்வளவுதான். அடுத்து பார்க்க போற பாகம் என்னன்னா, இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே எனக்கு மண்ணு தான்.
பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மையை சொல்லு. மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன் தான் தந்தை பெரியார். மூத்திர சக்தியை தூக்கிக் கொண்டு தெரு தெருவாக போய் எங்கள் மேலே சுமத்தப்பட்ட சூத்திரப்பட்டத்தை துடைக்க போராடிய மாபெரும் தலைவன் தான் தந்தை பெரியார். கண்ணாடிக்கு மேலே ஒரு பெரும் கண்ணாடியை வைத்து குனிந்து குனிந்து எங்கள் தன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை தேடிய ஒப்பற்ற தலைவன் தந்தை பெரியார். நீ எங்க ஐயாவை பேசாத பேசாத.
பெரியார பத்தி மக்களுக்கு எடுத்து சொல்லி பெரியாரையும் தமிழர்களுக்கு அகேன்ஸ்டா நிறுத்திட்டாரு அண்ணன் சீமான். மேற்படி பார்ப்போம்.
பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டாருங்கிறதானே வைக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு.
யாருங்க சொன்னது? நான் நாட்டுல போ நாட்டுல இருந்தவங்க. சுபாஷ் சந்திர போஸ் படம் இருந்ததுங்க, எம்ஜிஆர் படம் இருந்தது, எங்க எங்க பெரியார் படம் இருந்தது வீட்டுல? எங்க அண்ணன் என்னைக்கு இங்க பெரியாரை பத்தி பேசியிருக்காப்ல? இதைத்தான் என் அண்ணன் என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிழலிலே நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவரிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ஒரு காலத்துல பெரியார்னாலே உயிரை விடுற மாதிரி பேசிய சீமான் அவர்கள் இப்ப பெரியார மயிருங்கிறாரு.
என்ன பழக்கம் அண்ணா இது? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
இது பரவாயில்ல, இவருடைய தலைவரே யார் தெரியுமா? என்னுடைய தலைவரே பெரியார் தான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, அவரே சொல்லியிருக்காப்ல.
எனக்கு இரண்டே இரண்டு தலைவர்கள், ஒருவர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், இன்னொருவர் தந்தை பெரியார்.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன அது?
இந்த மண்ணிலே என் அருமை சகோதரிகள் வாகனம் ஓட்டுகிறார்கள், விமானம் ஓட்டுகிறார்கள், காவல்துறையிலே பணி செய்கிறார்கள், ராணுவத்திலே பணி செய்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை பெரியார் என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை. இது பெரியார் மண்ணல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணுதான்.
அப்போ சிறிது காலங்களுக்கு முன்னாடி பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்ட அண்ணன் சீமான் அவர்கள் அப்போ மண்ணா இருந்தாரோ?
ஒன்று சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
என்னுடைய ஐயா, என்னுடைய தாத்தன், என் நான் நான் அவனுக்கு பேரன். ஈவிகேஎஸ் இளங்கோவன் பேரன் வருவான். நான் கொள்கை பேரன், நான் கொள்கை பேரன், நான் தான் நிஜம். எங்க ஐயா இருந்தா யார் உன் பேரன்னு என்னை தான் சொல்லுவார், அவரை சொல்ல மாட்டார்.
பெரியார் உயிரோட இருந்தாருன்னா சீமான் அவர்களை தான் பேரன்னு சொல்லியிருப்பாராம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒன்ஸ் அப்பான் எ டைம் தீவிரமான பெரியாருடைய ரசிகரா இருந்த நீங்க அப்படி என்ன புத்தகத்தை படிச்சு இப்ப பெரியாரை எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு புத்தகமாக வெளியிட்டீங்க அப்படின்னா எதையெல்லாம் எப்படி எப்படி எந்தெந்த கால சூழலுக்கு பேச வேண்டும் என்பதை படித்து தெரிந்து கொள்வார்கள். இதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சார், ஒரு பத்து பைசா கொடுத்தாரா அப்படின்னு சொல்லி பேசிட்டு அவரே பிற்காலத்துல பெரியார் என்னெல்லாம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி அவர் வாயாலே சொல்லியிருக்கார்.
உங்க பெரியார் கிட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷன் சொல்றேன், ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் சொல்றேன். உங்க பெரியார் கொடுத்த நன்கொடை ஒன்னு சொல்றேன், நூறு ரூபா சொல்றேன். ஏய் சொல்றா. மேல வீசப்பட்ட செருப்பை எடுத்து சேமிச்சு சேமிச்சு தான் பேச வர மேடைக்கு முன்பு போட்டு வித்து சேமித்த காசுல பள்ளிக்கூடம் கட்டி படிக்க சொன்னாங்க ஐயா.
ஐயோ,
விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன் தான் தந்தை பெரியார்.
பெரியார் யார் பேர் வைக்கிறது காசு வாங்குவார். ஒரு பேசிட்டு இருக்கும்போது மேடையில இருந்து செருப்பு வீசிடா, மேடையில செருப்பு வீசிடா, அந்த செருப்பு எடுத்து இன்னொரு செருப்பு வச்சு ஒரு செருப்பு வச்சு என்ன பண்ண அதே எரிப்பான். அந்த செருப்பு எடுத்துக்கிறாரு. அடுத்த நாள் ஒரு கூட்டத்துக்கு போகும்போது வாசல்ல அந்த மேடைக்கு கீழே அந்த பெரிய மனுஷன் உட்கார்ந்துட்டு தன் மேல வீசின செருப்பு எல்லாம் வரிசையா வச்சு சோரி எட்டா, சோரி அதை என்னப்பா வித்து அந்த காசை சேர்த்து இவ்வளவு சேர்த்தாரு. இந்த பள்ளி கல்லூரி அது இப்ப யார்கிட்ட இருக்குங்கிறது.
அதாவது பெரியார் அவர்கள் மேல வீசின செருப்பெல்லாம் ஒண்ணு சேர்த்து அதை வித்து அதுல வந்த காசை மக்களுடைய பொது நலத்துக்காக இன்ஸ்டிடியூஷன் அது மாதிரிலாம் கட்டினாராமா.
ஒன்று சாலையில அந்த ஓரத்துல நில்லு.
ஒருத்தரை ரொம்ப பிடிச்சி போய் அந்த ஆளு செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க, எனக்கு அந்த ஆளை இன்னுமே தான் நிறைய பிடிக்குமே தவிர ச்சே இப்படிப்பட்ட மனுஷன் போயிட்டாரே அப்படின்னு சொல்லி இன்னும் அவர் மேல இருக்கக்கூடிய அன்பு அதிகமாகுமே தவிர காலங்கள் மாற மாற எனக்கு எப்படி அவர் மேல வெறுப்பு வரும்? இது ஒரு வித்தியாசமான கதையா தான் இருக்கு.
வேற மாதிரி இருக்குதுண்ணா, இது கதையாக்குது, இது உங்களை எல்லாம் மாறி இருக்குது இங்க.
எதிர் நான் எடுத்து வைக்கிற கருத்தியல தான் நீங்க பார்க்கணும். எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே.
தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதேன்னு எங்க தாத்தா புரட்சி பாவலர் பாவேந்தன் பாடுறார். அதுல பெரியார் என்ன, எங்களுக்கு வரியார் என்ன, சிரியார் என்ன?
இதுக்கு முன்னாடி தாத்தா வந்து பெரியாரா இருந்தாரு, இவர் பேரனா இருந்தாரு.
எங்க ஐயா இருந்தா யார் உன் பேரன்னு என்னைத்தான் சொல்லுவார்.
இப்போ தாத்தாவும் மாறிட்டாரு, பேரை மட்டும் அப்படியே இருக்காரு.
தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதேன்னு எங்க தாத்தா புரட்சி பாவலர் பாவேந்தன் பாடுறார். என் மொழியை சனியன் விட்டு ஒளின்னு சொல்ல நீங்க யாரு?
அதாவது அண்ணன் சீமான் படிக்கும் போதே அந்த வரியை விட்டுட்டாப்ல. இப்போ திருப்பியும் அந்த புத்தகத்தை, பெரியாரோட புத்தகத்தை எடுத்து படிக்கும் போதான் தெரியுது, ஓ இப்படி ஒண்ணு சொல்லியிருக்காரா, இப்ப பாடுற அந்த ஆளை அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காப்ல.
என் மொழியை காட்டுமிராண்டி பாசைன்னு சொல்ல நீங்க யாரு? என் மொழியை காட்டுமிராண்டி பாசைன்னு சொல்ல நீங்க யாரு?
தாத்தா பெரியார் அவர்கள் ஏன் தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார்கள் தெரியல. ஆனா நம்ம சீமான் அண்ணனுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கு. இப்ப அவர் மறந்துட்டாரு. எப்படி சொல்றேன்னா, எதுக்கு தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னார்னு அவரே சொல்லியிருக்காரு.
காட்டுமிராண்டி மொழி ஏன் சொன்னா, உங்க ராமாயணம், உங்க மகாபாரதம், உங்க பாஞ்சாலி சபதம், இந்த ஏழவு கர்மாந்திரம், தேவாரம், திருவாசகம், அந்த இந்த புராண புழுக்களை சுமந்த மொழியாக கொண்ட மொழியாக இந்த தமிழ் இருந்து போகிறதே நினைச்ச ஆதங்கத்துல சொன்னார். அதே தலைவன் தான் சொல்றான், ஒருவர் முழுமையான தமிழ் பற்றாளராக தமிழை விரும்புவராக இருப்பார்கள் ஆனால் நான் காலங்காலமாக அவருக்கு அடிமையாக இருப்பேன் சொல்றேன். காட்டுமிராண்டி மொழி பெரியாருக்கு மொழி மேல பற்றில்லாமையாடா, இந்த நாட்டு மேலையும் இந்த மக்கள் மேலையும் பற்றில்லாமையா தனி தமிழ்நாடு கேட்ட முதல் தலைவன் இந்த நாட்டுல தந்தை பெரியார்.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்குன்னா அதுக்கு பதில் வந்து நான் வேற யார்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா எனக்கு பதில் தெரியல. ஆனா எனக்கு பதில் தெரிஞ்சிருக்கு, ஆனாலும் கேள்வி கேட்கிறேன். ஆனா பத்து வருஷம் கழிச்சு எனக்கு ஆன்சர் மறந்துருச்சு. அதனால நான் இப்போ ஒரு கேள்வியா கேட்கிறேன். ஆனா எனக்கு பதிலும் தெரியும். அப்புறம் ஏன் கேள்வி கேட்கிற? ஏன்னா எனக்கு இப்ப பதில் மறந்துருச்சு. இப்ப நான் பேசுனது ஏதாச்சும் புரியுதா? அதே மாதிரிதான் அண்ணன் சீமான் அவர்களும். அவருக்கே பதில் தெரியும். ஆனா அந்த ஆன்சர் சீட்டை மடிச்சு ஒளிச்சு வச்சுட்டு எவனோ ஒரு வாத்தியார் கொடுத்த கேள்வியை மட்டும் எடுத்துட்டு வந்து இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு அப்படின்னா, ஐயா ஆன்சர் சீட்டே உங்கள்கிட்ட தான் இருக்கு, என்னங்க ஐயா எனக்கு ஒன்றும் புரியலையா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா, தம்பிக்கு எந்த ஊரு?
கூட்டணி இதெல்லாம் அதெல்லாம் தேவையே இல்லை.
கூட்டணி தான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கலாங்க. அது அண்ணனே சொல்லிட்டாரு, I am waiting அப்படின்னு. ஐந்து மாநாடுகள் நடத்த போறாரு. அந்த மாநாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்ள கூட வாய்ப்பு இருக்குது.
அப்ப இணைஞ்சு செயல்படுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும்.
நல்லவர்கள் வந்து இணையதுல தப்பு கிடையாது. நாம என்ன சொல்றோம், ஊழல் கரைபடிந்தவர்களோடு கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்றோம்.
விஜய் அவர்கள் நல்லவர், ஊழல் செய்யாதவர். ஆனா இப்போ சாலையில அந்த பக்கம் நில்லு, சாலையில இந்த பக்கம் நில்லு, நடுவுல நின்னா
லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
ஆண்டனி அறிவு கெட்ட கட்ட, ஆலமரத்து பட்ட, வெக்கங்கெட்ட கட்ட.
திடீர்னு அஜித்தை புகழ்றாரு, அஜித்தை பாராட்டுறாரு. விஜய் அரசியலுக்கு வந்ததுனால அஜித்தை பாராட்டுறாரு, விஜய் அரசியலுக்கு வந்ததுனால அஜித்தை பாராட்டல. Once Ajith fan, always Ajith fan. நான் இன்னைக்கு இல்ல, அன்னைக்கு இல்ல, எப்போதுமே அஜித் ரசிகர் தான்.
அண்ணன் சாட்டை துரைமுருகன் எப்போதுமே அஜித் ஃபேன் தான். ஆனா அவர் போன ஜென்மத்துல அஜித்தோட மிகப்பெரிய ஹேட்டரா இருந்திருக்கார்.
அஜித் குமாருக்கும் பசும்பொன் ஐயாவுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? அவன் நம்ம அவருடைய ரத்தமா, உறவா, சொந்தமா? அவன் மலையாளி, சொந்தமா? அவன் மலையாளி. அவனை எதுக்கு நீ கொண்டாடுற? வேதாளம் படம் வந்துச்சுன்னா அவன் சூடத்தை ஏத்துறான். அப்படியே அந்த சூடம் அவன் உடம்புல போட்டு எரிஞ்சு சாகணும். அயோக்கிய நாய். இங்கிட்டு தேவர் படத்தை போடுறான், இங்கிட்டு அஜித் குமார் படத்தை போடுறான். அயோக்கிய பயிலடா, அடிச்சு மண்டையை உடச்சு விட்டுருவான், கொலைச்சு போடுவான். என்னது?
Once a Ajith fan, always Ajith fan.
ஏங்க கில்லர் பிலிமிங்கிறீங்க, கிங்காங்க காட்டுறாங்க.
நீ தான்டா அந்த குரங்கு.
நானா?
அதாவது மக்களே, மாத்தி யோசின்னு சொல்லி ஒரு கேம் ஷோ இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்ப நான் ஒரு கேள்வி கேட்டேன்னா அதுக்கு சம்பந்தமே இல்லாத பதில் சொல்லணும். ஆனா அந்த கேமை அண்ணன் சீமான் அவர்களும் துரைமுருகன் அவர்களும் தப்பா புரிஞ்சிருக்காங்க. மாத்தி யோசி அப்படிங்கிற ஒரு கேமை மாத்தி பேசி அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு காலத்துக்கேற்ப மாத்தி மாத்தி என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாத்தி யோசி கேம்ல பாத்தீங்கன்னா ஒரு ரூல்ஸ் இருக்கு. நான் ஒரு கேட்ட கேள்விக்கு நீங்க டைரக்டா அதுக்கான பதிலை சொல்லிட்டீங்கன்னா நீங்க அவுட்டு. நீ வேற ஏதாச்சும் சம்பந்தமே இல்லாத பதில் சொல்லணும், அதுதான் மாத்தி யோசி. ஆனா இந்த மாத்தி பேசி அப்படிங்கிற ஒரு கேம்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே கிடையாது. நீங்க எப்ப வேணா எதை வேணா மாத்தி பேசலாம், உங்களை கேள்வியே கேட்க முடியாது. இவ்வளோ ஏங்க நீங்க அவுட்டே ஆக மாட்டீங்க, விளையாண்டுகிட்டே இருக்கலாம் இருக்கிற வரைக்கும். I like this game. கூடிய சீக்கிரம் அந்த கேமை ஒலிம்பிக்ல சேர்க்கணும்.
அஜித் அவர்கள் தன் சுயநலத்திற்காக ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றது நேரடியா சொல்ல போனா அது விஜய்க்கு தான்.
அப்படியா? முதல்ல விஜயகாந்த் அவர்களை தமிழர்களுக்கு எதிராக நிப்பாட்டிட்டீங்க, அப்புறம் பெரியார தமிழர்களுக்கு எதிராக நிப்பாட்டிட்டீங்க, இப்போ விஜய் அவர்களுக்கு வந்துட்டீங்க, விஜய் அவர்களுக்கு எதிராக அஜித் அவர்களை நிப்பாட்டுறீங்க. நல்ல ஒரு எண்ணம் என்ன. ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இப்பதான் பாக்குறேன்.
ஒன்னு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. அவன் வீரனடா, அவன் யோசிச்சான், கேம்பெயினை தொடங்கவா, மைக்க கையில் எடுக்கவா, எல்லாம் பதறிட்டான். ரெண்டே வரியில பல பேர் நெஞ்சடிச்சு உட்காந்துட்டான்.
போன எலெக்ஷன் வந்துச்சு தெரியுமா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழருடைய கட்சி சின்னம் வந்து மைக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கோட் படத்துல ஒரு பாட்டு ஒண்ணு வந்துச்சு,
கேம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா?
எனக்காக தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்காரு.
அவன் பாடுறது இந்த மைக்ல, ஆனா கையில பிடிச்சிருக்கிறது நம்ம சின்ன மைக்ல. என் தம்பி படத்துல வர்றது இந்த மைக்கு, ஆனா அவன் டிசைன்ல போட்டிருக்கிறது நம்ம மைக்கு. என்ன
எங்களுடைய தமிழ்நாட்டுடைய இன்றைய சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களும் எங்களுடைய தமிழ்நாட்டுடைய இன்றைய சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களும் மறைமுகமான ஆதரவை கொடுத்திருக்காரு. கேம்பெயினை தொடங்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா? மரியாதைக்குரிய தளபதி அவர்களே, we are waiting.
ஒன்னு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு.
எனக்கு அப்பயே ஒரு டவுட், அண்ணன் சீமான் அவர்களும் துரைமுருகன் அவர்களும் அப்பப்போ டைம் டிராவல் பண்றாங்களோ அப்படின்னு சொல்லி. ஏன்னா அப்போ ஒண்ணு இப்போ ஒண்ணு. ஆனா மக்களே, இந்த ரெண்டு பேர் மட்டும் டைம் டிராவல் பண்ணல, அண்ணாதுரை அவர்களும் டைம் டிராவல் பண்ணிருக்காருங்க.
காமராஜர் தோற்கடிக்க தான் நிக்கிறாங்க. ஆனாலும் காமராஜருடைய தோல்வியை அண்ணாதுரையால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது வரலாற்று பதிவு. காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு. காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு.
எப்படி ஆவியாட்டா?
தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமா அழுதது அண்ணாதுரைம்பாங்க.
லூசியா.
பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சுல இறந்த காமராஜர் அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இறந்த அண்ணாதுரை அவர்கள் பார்த்திருக்காரு. தயவு செஞ்சு அந்த டைம் மிஷினை கொஞ்சம் அமேசான்ல லிஸ்ட் பண்ணி விடுங்க. பிக் பில்லியன் சேல் வேற போயிட்டு இருக்கு. ஆஃபர்ல கிடைச்சா நான் கொஞ்சம் வாங்கிப்பேன்.
ஏன்னா இன்னைக்கு தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய சுயநலத்திற்காக தான் தமிழ்நாட்டை ஆளணும், தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வரணும். சரி, எத்தனை போராட்டங்களை கலந்து கொண்டீங்க?
அதாவது நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் தெரியுமா, தனக்கு கேள்வியும் தெரியும், அதற்கான பதிலும் தெரியும். இருந்தாலும் இடைப்பட்ட காலகட்டத்துல அந்த பதில் மறந்திருக்கும், அந்த கேள்வி மட்டும் ஞாபகம் இருக்கும். ஏன்னா அவரே பதில் சொல்லுவார் பாருங்க. இப்ப
சரி, எத்தனை போராட்டங்களை கலந்து கொண்டீங்க? அதே போல ஜல்லிக்கட்டு போராட்டம், அனிதாவுடைய மரணத்துக்கு வீட்டுக்கு போனது, ஸ்டெர்லைட்ல அந்த துப்பாக்கி சுட்டுல மரணித்து போன அந்த அவங்களுடைய குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொன்னது, அப்படி ஒரு அரசியல் சார்பான இடங்களே விஜய் வந்தது, அரசியல் குறித்து பேசியது,
ஏண்டா ஏண்டா நியாயமா பண்ணுங்கடா, அநியாயம் பண்ணாதீங்க.
திரைப்படங்கள் அரசியல் பற்றி குறிப்பா சர்க்கார்ல அவர் பேசிய வசனங்கள், காட்சிகள் எல்லாமே பேசும் பொருளாக மாறியது.
என் தம்பி, என் தங்க, சித்தப்பா, சித்தி.
ம் போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
மெர்சல்ல வசனம் வைக்கப்பட்ட ஜிஎஸ்டி குறித்த வசனங்கள் மிகப்பெரிய சர்ச்சைகளை கிளப்பியது. சரி, எத்தனை போராட்டங்களை கலந்து கொண்டீங்க?
அண்ணனுக்கு இந்த கேள்வி மட்டும் தான் ஞாபகம் இருக்கு, அதற்கான பதில் மறந்துட்டு இருக்காரு. அவர் பேசின வீடியோ அவருக்கே திருப்பி வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுங்க. அவர் கேட்ட கேள்விக்கான பதிலை திருப்பி அவருக்கு வந்து ஞாபகப்படுத்துங்க. எனது தாழ்மையான வேண்டுகோள்.
Once Ajith fan, always Ajith fan. நான் இன்னைக்கு இல்ல, அன்னைக்கு இல்ல, எப்போதுமே அஜித் ரசிகர் தான். அஜித் ரசிகர், அஜித் வெறியன். அஜித் படம் எந்த படம் வந்தாலும் முதல் நாள் முதல் காட்சி பார்த்து.
அஜித் அவர்களுடைய வெறித்தனமான ஒரு ரசிகர்னு சொல்றாப்ல. இப்ப நான் ஒருத்தனுக்கு ரசிகரா இருக்கணும் அப்படின்னா அவருக்கு நல்லா நடிக்க தெரியணும், அவருக்கு ஓரளவு டான்ஸ் ஆட தெரியணும், பஞ்ச் டைலாக் பேச தெரியணும், இதெல்லாம் ஒரு குவாலிஃபிகேஷன் இல்லையா? ஆனா அஜித் அவர்களுக்கு நடிக்கவே தெரியலங்க. ஆனாலே ஒரு ஃபேன் ஆயிருக்காருன்னா எப்படி அது?
அஜித் போன்றவர்கள்லாம் வந்து யதார்த்த படங்களை தயவு செய்து நடிங்க. இல்ல முதல்ல நடிங்க, அதுக்கப்புறம் யதார்த்த படங்களை நடிக்க கத்துக்கோங்க. நீங்க நடிக்கிறது நடிப்புன்னு சொல்லி எங்களை தயவு செய்து திணிக்காதீங்க. மலை மோகன்லால்கிட்ட கத்துக்கோங்க, மம்முட்டிட்ட கத்துக்கோங்க, இங்க கமலஹாசன் கத்துக்கோங்க. கத்துக்கிட்டு எங்களை ஏமாத்தாம கொஞ்சம் நடிக்க கத்துக்கோங்க. Once Ajith fan, always Ajith fan. எங்களை ஏமாத்தாம கொஞ்சம் நடிக்க கத்துக்கோங்க. அஜித் ரசிக, அஜித் வெறியன், அஜித் ரசிக, அஜித் வெறியன்.
இது எந்த காலகட்டத்தில் பேசுனதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஜீசஸ் பிறந்ததுக்கு முன்னாடி காலகட்டம்னு நினைக்கிறேன்.
ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்கோ.
அஜித் அவர்களுக்கு நடிக்க தெரியலன்னு அவரே சொல்லியிருக்காரு. ஆனாலும் அஜித் அவர்களுக்கு ஒரு ஃபேனாவும் இருந்திருக்காரு. ஒரு நடிக்க தெரியாததுக்கு எப்படிங்க நீங்க ஃபேனா? நீங்க கரெக்ட் தான், உங்க அளவுக்கு அஜித் அவர்களுக்கு நடிக்க தெரியாது.
பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
சரி சரி சரி.
டியர் மாண்டிஸ், அடுத்த பார்ட்டும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நிறைய லைக் அண்ட் கமெண்ட் போடுங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா அடுத்த பார்ட்டுக்கு நீங்க ஆர்வமா இருக்கீங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு அடுத்த பார்ட் வந்து ரிலீஸ் பண்றேன். இத்தோட நம்ம கடையை சாத்திப்போம். உங்களை நான் கிறிஸ்து பிறப்பிற்கு பின் வந்து சந்திக்கிறேன்.
நீயுமாடா? ஏன்டா?
This is Mondy Show's Reels Reaction. நன்றி.